போலீசாரால கைதான ரோஹிணி உண்மையை சொன்ன மீனா, இந்த மாதிரி இன்னைக்கான பரபரப்பான Siragadikka Aasai சீரியல் ப்ரோமோன்னு வெளியாகி இருக்குது. ஸோ இது குறித்து பார்க்கலாம். ஸோ பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிற வசனத்துக்கு ஏற்ப இன்னைய Siragadikka Aasai சீரியலில் ஒரு விஷயம் நடந்திருக்குது. அதாவது இந்த எபிசோடில் முத்துவை கைது பண்ணி போலீசார் ஜெயிலில் அடைக்கிறாங்க. அங்கே எதேர்ச்சியாக வந்த அருண் முத்து முன்னாடி நல்லவன் போல பேச பின்னாடி போயிட்டு போலீசார்கிட்ட முத்துவை விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கிடையில் மீனா முத்துவை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ண கடைசியில் முத்து ஜெயிலில் இருக்கிறதுக்கு காரணம் சிட்டி தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. இந்த உண்மையை மீனா போலீசார்கிட்ட சொல்ல அவங்க சிட்டியை கைது பண்ணி அடிக்கிறாங்க. அப்போது இந்த சம்பவத்துக்கு காரணம் ரோகிணி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மீனாவும் முத்துவும் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறாங்க. சிட்டி சொன்னதுனால அண்ணாமலை வீட்டுக்கு வந்து ரோகிணியை போலீசார் கைது பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா மீனா என்ன விஷயம் அப்படிங்கிற உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. ஸோ இப்படியா ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.